வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறது சு. சமுத்திரம் அவர்கள் எழுதிய பூக்காரி. கோமதியோட எதிர் வீட்டுக்காரி கனகம் நைலக்ஸ் புடவையும் ஊதா நிற ஜாக்கெட்டும் போட்டுக்கிட்டு கண்ணுக்கு நல்ல மையை தீட்டிக்கிட்டு முகத்துக்கு மெல்லமா பவுடர் போட்டுட்டு இருந்தா. அவளோட 2 வயசு பையன் பால்கனியில நின்று வெளியவே எட்டி பார்த்துட்டு இருந்தான். அந்த சுவர் அவனுக்கு ரொம்ப எட்டாம இருந்ததுனால அதை எட்டி எட்டி குதிச்சிட்டு இருந்தான். குழந்தை இப்படியா வெளியே விட்டுட்டு நிக்கிறது அப்படின்ற குரல் கேட்டு கனகம் வாசலுக்கு வந்தா. அங்க அவளோட கணவன் குழந்தை எடுத்துட்டு கொஞ்சிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் தலைவலி விளம்பரத்துக்கு போஸ் கொடுக்கறவ போல போர் அடிச்சு போயிருந்த அவளோட முகம் கணவனை பார்த்ததுமே சந்தோஷமாயிடுச்சு. ஆபீஸ்ல இருந்து வர்றதுக்கு 10 நிமிஷம் தான் ஆகும். 5:10க்கு வர வேண்டிய நீங்க ஏன் 5:30 மணிக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு ஒரு விதமான பொய்க்கோபத்தோட சினுங்கிக்கிட்டே கேட்டா. அவன் அதுக்கெல்லாம் எதுவும் பதில் சொல்லாம அவளை கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டான். சரி சரி, யாராவது பாத்திர போறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே கோமதி அவங்கள பாக்குறாளா அப்படிங்கிறதையும் நோட்டம் போட்டா. அவ நினைச்சபடியே கோமதி அவங்கள பார்த்துட்டு தான் நின்றுட்டு இருந்தா. இவன் மனைவி கிட்ட வந்ததுமே அவ போயிட்டா. கனகத்துக்கு ரொம்ப திருப்தி. நடந்ததை எல்லாமே பாதி பார்த்தும் பாதி பார்க்காமலும் இருந்த கோமதி பெருமூச்சு விட்டுட்டு கட்டில உட்கார்ந்தா. கனகம் அவளை மட்டும் தட்டணுங்கிறதுக்காகவே பகிரங்கமா தன்னோட காதலை அதிகப்படுத்துறா அப்படிங்கிறது அவளுக்கும் நல்லாவே தெரியும். ஆனா அதுக்கு தன்னோட நிலைமையும் ஒரு காரணம்தான். கோமதியால கண்ணீரை அடக்கவே முடியல. கோமதி எதிர் வீட்டுல இருக்கிற இந்த இளம்பெண் கனகத்துக்கு அழகுல எந்த அளவுலையும் குறைஞ்சவ இல்லை. சொல்லப்போனா அவளை விட இவ நல்ல நிறம். அவளுக்கு ஒரே ஒரு பல் மட்டும் தெற்றுப்பல். அதுவே அவளுக்கு ஒரு தனி அழகு கொடுத்தது. அவளோட கணவன் தியாகு இதை பல முறை அவகிட்ட சொல்லியிருக்கான். எல்லாம் அந்த 30 நாள் காலம் வரைக்கும் தான். கோமதிக்கு அதை நினைக்க நினைக்க அழுகையா வந்தது. அவ தன்னோட கணவனுக்கு தான் மனசறிஞ்சு எந்தவித தொல்லையுமே கொடுத்ததில்ல. இருந்தும் அவன் அவளை அலட்சியப்படுத்துறான். எதுக்கெடுத்தாலும் எரிஞ்சு விழுறதும், சில சமயம் அடிக்கிறதுக்கு கையை ஓங்குறதும், ராத்திரி 10 மணிக்கு மேல வீட்டுக்கு வர்றதும் அவனுக்கு ரொம்ப வாடிக்கையாய் போச்சு. கதவை தட்டுற சத்தம் கேட்டு கோமதி கண்ணீரை தொடச்சிட்டு போனான். அவளுக்கே அவ கண்ணை நம்ப முடியல. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. வழக்கத்துக்கு மாறா அவளோட கணவன் தியாகு அன்னைக்கு வீட்டுக்கு வந்திருந்தான். ஏதோ நல்ல காலம் பிறந்துட்டதா நினைச்சா. அந்த சந்தோஷத்துல தோ ஒரு நிமிஷத்துல காப்பி கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல நினைச்சவ அவரே முதல்ல பேசட்டும்னு நினைச்சு காஃபி போட போயிட்டா.
ஆனா அவளோட கடைக்கண் அவனை கவனிச்சுக்கிட்டே தான் இருந்தது. ஆனா தியாகு மனைவிங்கிற ஒருத்தி இருக்கிறதையே நினைச்சதா தெரியல. அவசர அவசரமா வந்தான். ஒரு புது பேண்ட்டையும் சட்டையையும் போட்டுக்கிட்டு தலையை நல்லா சீவிக்கிட்டு முகத்துக்கு கொஞ்சம் பவுடரை பூசி பீரோவை திறந்து 20 ரூபாய் எடுத்து பையில வச்சுக்கிட்டு வெளியில போறதுக்காக கதவை திறந்தான். அந்த நேரம் பார்த்து கோமதி காஃபி கொண்டு வந்தா. அவ வந்த வேகத்திலே வெளியேறத பார்த்த கோமதியால அழுகையை அடக்கவே முடியல. வந்ததும் வராததுமா எங்க போறீங்க அப்படின்னு கேட்டா. தியாகு அப்படியே கோபத்துல கத்துனான். போகும்போதே கேட்டுட்டியா, தரித்திரம் பிடிச்சவ, போற காரியம் உருப்பிட்ட மாதிரி தான் அப்படின்னு சொன்னான். ஒரு 10 நிமிஷம் தாமதமா வந்ததுக்காக தன்னோட கணவனை கண்டிச்ச எதிர் வீட்டுக்காரியோட நினைப்பு கோமதிக்கு வந்தது. விளக்கோட வெப்பத்தை தாங்க முடியாமலும் அதே நேரத்துல அதை விட்டு விலகி போக முடியாமலும் தவிக்கிற விட்டில் பூச்சிய மாதிரி கோமதி ரொம்ப தவிச்சே போனான். சோகத்தை தைரியமா மாத்திக்கிட்டு, இப்படிப்பட்டவங்களாம் ஏன் கல்யாணம் செஞ்சுக்கணும், ஏதாவது விடுதியில தங்கி விரும்பின மாதிரி நடந்துக்கலாமே அப்படின்னு சொல்லிக்கிட்டே அழுதா. அதை பத்தி தான் நானும் நினைக்கிறேன், விவாகரத்து பண்ணிட்டா போது அப்படின்னு அவன் அதுக்கு பதிலுக்கு நிதானமா சொல்லிட்டு அவசர அவசரமா வெளியே போயிட்டான். அவன் அவசரம் அவனுக்கு. சொல்லக்கூடாத ஒன்ன அவன்கிட்ட இருந்து கேட்ட கோமதி அப்படியே நில குலைஞ்சு போயிட்டா. கட்டில சாஞ்சிட்டா. அந்த கட்டிலேயே பாடையா நினைச்சு தான் இறந்து போனது மாதிரி அவ கற்பனையும் செஞ்சுக்கிட்டா. இங்க தியாகு தலைவிரி கோலமா பஸ் ஸ்டாண்டை பார்த்து நடந்து வந்தான். இன்னைக்கு எப்படியாவது அந்த பூக்காரிய வழிக்கு கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற நோக்கத்தோட மாம்பலம் போற பஸ்ஸுக்காக காத்துட்டு நின்னான். பஸ் வர்ற வரைக்கும் காத்திருக்க அவனுக்கு பொறுமையே இல்லை. வழியில வந்த டாக்ஸில ஏறி மாம்பழத்துக்கு போயிட்டான். தியாகுவுக்கும் கோமதிக்கும் திருமணமாகி ஒரு வருஷம் ஆகுது. ஒரு கிராஜுவேட் மனைவி கிடைப்பா அப்படின்னு நினைச்ச தியாகுவுக்கு பெற்றோர் பார்த்த இந்த 8வது படித்த கோமதியை கல்யாணம் பண்ணதுல கொஞ்சம் வருத்தம் இருந்தாலும் அந்த குறை ஆரம்ப காலகட்டத்துல இருந்த இல்லறத்துல தெரியவே இல்லை. ஆஃபீஸர் வேலையில எந்த விதமான கெட்ட பழக்கமும் இல்லாத கணவன் கிடைச்சதுல கோமதிக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆனா அந்த சந்தோஷம் நீடிக்கவே இல்லை. திடீர்னு தியாகுவுக்கு அவ மேல ஒரு வெறுப்பு வந்துருச்சு. தன்னோட வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாத, தன்னோட திறமைகளை புரிஞ்சிக்க முடியாத, தன்னோட சுகதுக்கங்களை பகிர்ந்து கொள்ற ஒரு பக்குவம் இல்லாத ஒரு ஜடத்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டதா தான் தியாகு நினைச்சான். கல்யாணத்துக்கு முன்னாடி தனக்கு வரப்போறவ அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படின்னு கற்பனை செஞ்ச தியாகுவுக்கு வந்தவ அந்த கற்பனையில ஒரு கால் பங்கு கூட இல்லைன்னு தெரிஞ்சதும் அவனுக்கு வாழ்க்கையே பிரச்சனையாகி போயிட்டு. அதோட எதிரொலியா தான் அலுவலகம் விட்டதுமே நேரா வீட்டுக்கு வராம கண்டபடி சுத்துறது அவனுக்கு வழக்கமாகி போச்சு. ஆனா இன்னைக்கு ஒரு முக்கியமான காரியத்துக்கு போறதுனால டிப்டாப்பா இருக்கணும் அப்படின்ட்டு தன்னோட ஆடைகளை ரொம்ப நேர்த்தியா போட்டுட்டு போனான்.
டாக்ஸி மாம்பழம் போனதும் பஸ் ஸ்டாண்டுக்கு கொஞ்சம் தூரத்துல இறங்கி 5 நிமிஷம் அங்கேயும் இங்கேயுமா சுத்திட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தான். அங்க தன்னந்தனியா பூ கட்டிக்கிட்டு இருந்த ஒரு இளம் பெண்ணை ஒரு வேகத்தோட பார்த்தான். இப்படி ஒரு பெண் இங்க இருக்கிறா அப்படிங்கிறது நேத்தைக்கு தான் அவனுக்கு தெரியும். வழக்கமா ஊர் சுத்துற வேலையில நேத்து அவளை பார்த்தான். அவளோட பார்வை என்னவோ போல இருந்ததுனால இன்னைக்கு வந்துட்டான். அவளுக்கு ஒரு 18-19 வயசு இருக்கும். தலையில எண்ணெய் இல்லாததுனால அவளோட தலைமுடி முன்னேற்றிய அப்படியே வருடிட்டு இருந்தது. அதுவே அவளுக்கு ஒரு தனி அழகையும் கொடுத்தது. அவளோட கண்கள் அங்கேயும் இங்கேயும் ஊஞ்சல் மாதிரி ஆடுச்சு. வறுமையையே ஒரு பெருமையா நினைக்கிறவ மாதிரி ஒரு விதமான அலட்சிய பார்வை. ஆனா அது அகம்பாவம் இல்லாத பார்வை. ராத்திரி நேரம் நெருங்கிக்கிட்டே இருந்தது. பஸ்ஸுக்காக காத்திருக்கிறவன் மாதிரி பாவலா பண்ணிக்கிட்டே தியாகு அவளை நோட்டம் விட்டுட்டு இருந்தான். ஏன் இப்படி ஒரேடியா நிக்கிறான் அப்படின்னு யாரும் சந்தேகப்படாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இடம் கிடைக்காதுன்னு தெளிவா தெரிகிற பஸ்ல ஏற முயற்சி பண்ணுவான். பஸ்ஸு கிடைக்காம தவிக்கிறவன் மாதிரி ச்சே இந்த பஸ்ஸே மோசம் அப்படின்னு அவ காது கேட்கும்படி முணங்கிக்கிட்டு இருந்தான். பஸ்ஸும் ஆட்களும் நகர்ந்தபடி இருந்தது. இப்போ அவ்வளவா ஆள் அரவம் இல்லை. அவ மட்டும் தனியா இருந்தா. பூக்கடைகளை எடுத்து வச்சுட்டு புறப்படுறதுக்காகவோ இல்ல படுக்கிறதுக்காகவோ தயார் பண்றவ மாதிரி அவளோட ஆயத்த வேலைகள்ல இருந்தா. தியாகு அவகிட்ட போனான். அவனுக்கு கால்கள் அப்படியே நடுங்குச்சு, வேர்த்து கொட்டுச்சு. எப்படி பேசுறது அப்படின்னு அவன் தடுமாறிட்டு இருந்த அதே வேளையில, என்ன சாமி பூ வேணுங்களா அப்படின்னு அவளே கேட்டா. ஆமா வேணும். எத்தனை முழம் சாமி? 3 முழம். உன் வீட்டுக்காரி கொடுத்து வச்சவங்க. எந்த ஆம்பளையும் பொண்டாட்டிக்கு 3 முழம் வாங்கினது இந்த நல்லம்மா பார்த்ததில்ல. நல்லம்மாவோட இந்த பேச்சை கேட்டதுமே தியாகுவோட மனசாட்சி உறுத்துச்சு. எப்படியோ சமாளிச்சுட்டு எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை அப்படின்னு சொல்லி முழு பூசணிக்காய சோத்துக்குள்ள மறைக்க முயற்சி பண்ணான். அப்படின்னா பூ யாருக்கு அப்படின்னு கேட்டா. சாமிக்கு. கோயில் பக்கம் தலையே வச்சு படுக்காத தியாகுவுக்கு தன்னோட காதுகளை தன்னாலேயே நம்ப முடியல. தான் பேசினதை தானே கேட்டதுமே இவ்வளோ தூரம் பொய் பேச துணிஞ்சிட்டோமா, இவ்வளோ தூரம் பொய் பேசுறதுக்கு நமக்கு சக்தியும் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சு அவனுக்கு பெருமை தாங்க முடியல. நல்லம்மா பூவை அளந்தா. நல்லா பாத்துக்க சாமி, 3 முழம் அப்படின்னு சொல்லி பூவை அவன்கிட்ட கொடுத்தா. அவங்க 2 பேரோட கரங்களும் உரசிச்சு. உன் கையால எதை கொடுத்தாலும் வாங்கிப்பேன் அப்படின்னு சொன்னான். அடி கொடுத்தா கூடவா அப்படின்னு அவ சிரிச்சுக்கிட்டே கேட்டா.
தியாகுவுக்கு நல்ல துணிச்சல் வந்துருச்சு. நல்லம்மா, நீ சினிமாவுக்கு போறதுண்டா அப்படின்னு கேட்டான். தன்னோட பேரை உச்சரிச்சதுமே அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாய் போச்சு. இந்த பொறுக்கி பசங்க நல்லம்மா நல்லம்மான்னு சொல்லுவாங்க, இந்த ஆளு எவ்வளோ அழகா உச்சரிக்கிறான். நல்லம்மா அவனோட கேள்வியோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு, நான் அனாதை, வயசு பொண்ணு, சினிமாலாம் கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொன்னான். அப்படின்னா என் கூட வரியா அப்படின்னு கேட்டான். அவன் சொன்னதுக்கப்புறம் ஏன் சொன்னோம், அவ திட்ட போறா அப்படின்னு பயந்துட்டு இருக்கும்போது அவ வெக்கத்தால தலை குனிஞ்சு அவனை பார்த்து நாளைக்கு போவோமா அப்படின்னு கேட்டா. தியாகுவுக்கு இந்த உலகம் முழுக்க தன்னை மதிக்கிறது மாதிரியும் நல்லம்மாவுக்கும் தனக்கும் பூர்வ ஜென்ம தொடர்பு இருக்கிறது மாதிரியும் நினைச்சான். தெருவை சுத்தி சுத்தி வந்த அவளோட முகம் கருத்து போச்சு. சீக்கிரம் போயிருங்க, அதோ பொறுக்கி பசங்க சந்தேகத்தோட பார்த்துட்டு வராங்க, போங்க அப்படின்னா. போக மாட்டேன், உன்னை காப்பாத்திட்டு தான் போவேன் அப்படின்னு இவன் பதிலுக்கு சொன்னான். ஐயோ, அவங்க பொல்லாதவங்க, முதல்ல கையை வச்சுட்டு தான் பேசுவாங்க, அதோ பஸ் வருது, அதுல போங்க அப்படின்னு சொன்னான். அப்போ ஓங்கதி, எனக்கு இதெல்லாம் சகஜம்தான், எப்படியும் நான் டெய்லி அவங்க கண்ணில் முழிச்சுதான் ஆகணும், பழகி போச்சு, நீங்க போயிடுங்க அப்படின்னு சொன்னான். நல்லம்மா அழாத குறையா கெஞ்சினான். கொஞ்ச நேரம் தயங்கி நின்றுட்டு இருந்த தியாகு நிக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே அங்க வந்த பஸ்ல ஏறிட்டான். அப்படி ஏறும்போது கண்டக்டர் விசில் அடிக்கிறதுக்காக விசில வாயில வச்சிருந்தாரு. தியாகு அதுல மோத, விசில் கண்டக்டரோட உதட்டுல மோத தியாகுவுக்கு நெத்தி வீங்கியே போச்சு. கண்டக்டர் 3 நாளைக்கு விசிலையே அடிக்க முடியாத மாதிரி உதடு வீங்கி போச்சு. அவரு தனக்கே உரிய பாணியில அவனை திட்டினதையும் கூட பொருட்படுத்தாம சேத்துப்பட்டுல இறங்கி வீட்டை பார்க்க நடந்து வந்தான். கையில இருந்த 3 முழ பூவை அருவருப்பா பார்த்தான். கோமதிக்கு தேவை 3 முழ கயிறு தானே, பூ கிடையாது. அந்த அசடுக்கு பூ ஒரு கேடா அப்படின்னு கையில இருந்த பூவை கீழே போட்டான். பின்னால வந்த ஒரு அப்பாவி, சார் இந்தாங்க உங்க பூவு, கெட்டியா பிடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த பூவை கொடுத்துட்டு தேங்க்ஸுக்காக காத்து நின்றுட்டு இருந்தாரு. தியாகு வாயில முணங்கிக்கிட்டே நடந்தான். அந்த அனாதை பூக்காரி அந்த பொறுக்கிகள் கிட்ட எப்படி அவஸ்தைப்படுறாளோ அப்படிங்கிற சிந்தனையில இருந்த தியாகுவுக்கு பூவை எரியணும் அப்படிங்கிறதே மறந்து போய் வீட்டு கதவை தட்டினான். அவனோட நெத்தி வீங்கி இருக்கிறது பார்த்தா கோமதி துடிச்சு போனான். ஐயோ என்னங்க அது அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவனோட நெத்தியை தடவி கொடுத்தான். தியாகு அவளை ரொம்ப ஆச்சரியமா பார்த்தான். அவனுக்கு காயம் பட்டு அவ அதுக்காக துடிக்கிறது இதுதான் முதல் தடவை. இருந்தாலும் வழக்கமான பாணியில தரித்திரம் பிடிச்சவ போகும்போதே கலாட்டா பண்ணதுனால வந்தது அப்படின்ட்டு வாய் வரைக்கும் வந்த சொல்ல அடக்கிக்கிட்டு இப்போ சரியாயிடுச்சு அப்படின்னு ஒரு மெஷினை மாதிரி சொன்னான். அவன் கையில இருந்த பூவை கோமதி பார்த்தா.
தனக்காக அவர் பூ வாங்கியிருக்காரு. எவ்வளோ பாசம் இருக்கணும் அவருக்கு. இவ்வளவுக்கும் சாயங்காலம் ஏதோ ஆஃபீஸில் காரியமாக போனவர்கிட்ட சண்டை போட்டேன், இருந்தாலும் அவர் பூ வாங்கிட்டு வந்திருக்காரு. முத முதலா தன்னோட புருஷன் பூ வாங்கிட்டு வந்திருக்கிறத நினைச்ச அந்த பேதை பெண்ணுக்கு இந்த உலகத்தையே தான் கையில இந்தா பிடி அப்படின்னு அவன் கொடுக்கறது மாதிரி இருந்தது. அவனோட கரங்கள் ரெண்டையும் தூக்கி தன்னோட கண்ணில் ஊத்திக்கிட்டா. அத்தான், உங்க கையாலேயே இதை தலையில வைங்க, சாயங்காலம் உங்களை புரிஞ்சுக்காம பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி அவனோட மார்பில் சாஞ்சுக்கிட்டா. தியாகு ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக் ஆயிட்டான். இப்பந்தான் அவனுக்கு ஒரு தெளிவே பிறந்திருக்கு. புது கோமதி ஒருத்தி இருக்கிறா அப்படிங்கிறது அவனுக்கு அன்னைக்கு தான் தெரிஞ்சது. பூக்காரி அனாதை தான், ஆனா கசப்பான அனுபவங்களும் தவிர்க்க முடியாத நிகழ்ச்சிகளாலையும் துன்பப்பட்டு எதையுமே சமாளிச்சுப்பா. ஆனா கோமதி இவதான். கோமதியையும் பூக்காரியையும் ஒப்பிட்டு பார்த்த தியாகுவுக்கு கொஞ்சம் அறிவு பிறந்துச்சு. குரங்கு மாதிரி ஆட்டம் போட்ட அவனோட மனசு மெல்ல மெல்லமா சமநிலைக்கு வந்தது. கோமதியோட உயர்ந்த குணமும் அவளோட பாசமும் அவனுக்கு அன்னைக்கு தான் தெளிவா புரிஞ்சுது. இப்படி இந்த கதை முடியுது. கதை எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வாரம் இன்னொரு சிறுகதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.